அன்பாலே அழகாகும் வீடு.
ஹலோ மா.
சொல்லியா அர்ஜுனே, ஊருக்கு நல்லபடியா போய் சேர்ந்துட்டியா?
ம் எப்பயோ வந்துட்டேம்மா. ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். நாளையிலேருந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ப்ரெஷர் டேப்லெட், சுகர் டேப்லெட்லாம் போட்டிங்களா? அப்பா போட்டாங்களா?
இதெல்லாம் சாப்பிட்டேயா, மாத்திரையும் போட்டுட்டேன். நீ கரெக்டாக வேலை வேலைக்கு சாப்பிடு. ட்ரைனிங் ட்ரைனிங்னு சாப்பிடாம கிடக்காத. வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிடுனியா?
<laughs> ம் சரிம்மா. வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டு தூங்கிட்டாங்களோ?
ஆமாயா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க.
சரி, ஏன் பொண்டாட்டி சாப்பிட்டாங்களா?
<laughs> உன் பொண்டாட்டி சாப்பிட்டாயா? <laughs> என்னையா உன் பொண்டாட்டி கிட்ட பேசணுமா?
<laughs> ம் ஆமாம்மா. பக்கத்தில் தான் இருக்காங்களா? கொடுங்களேன் கொஞ்சம்.
சரியா கொடுக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அம்மா போய் உறங்குறேன், தூக்கம் வருது.
ம் சரிம்மா. Good night.
ம் குட் நைட்டியா. கௌரி இந்தாம்மா, உன் புருஷன் லைனில் இருக்கான், பேசு.
ம் சரிங்க அத்தை.
சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, அத்தை போய் உறங்க போகிறேன்.
ம் சரிங்க அத்தை. ஹலோ.
ஹலோ ஜிமிக்கி, என்ன பண்ணுறீங்க மிஸ்ஸஸ் அர்ஜுன்?
நானா சும்மா வெட்டியாக தாங்க உட்காந்துருந்தேன். உங்கள் ஃபோனுக்காக இம்பிட்ட நேரம் காத்திருந்தேன்.
ஓ, என் ஃபோனுக்காக காத்துட்டு இருந்தீங்களோ?
ஆமாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க ஆறு மணிக்கு கால் பண்ணுவேன்னு. அதான் உங்கள் ஃபோனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஆறு மணிக்கு ஃபோனே பண்ணலையே, என்னாச்சு? நிறையா வேலையாங்க?
வேலையெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கல. நான் வந்தது லேட் ஆயிருச்சு, அதான் கால் பண்ண லேட் ஆயிருச்சு. நான் வந்தோடனே சாப்பிட்டுட்டு இப்போ தான் கால் பண்ணேன். அதான் நாளையிலேருந்து ஆறு மணிக்கு கரெக்டாக கால் வந்துடும். என்னங்க கௌரி, சரியா?
ம் சரிங்க மாமா.
இப்போ என்ன சொன்னீங்க? மாமாவா?
ம் நான் உங்களை அப்படி கூப்பிடட்டுமா மாமா? எனக்கு உங்களை அப்படி கூப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கு மாமா. அப்படி கூப்பிடட்டுமா?
யார் வேணான்னு சொன்னா? எனக்கும் நீங்க மாமான்னு கூப்பிடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே நீங்க என்னைய அப்படியே கூப்பிடுங்க.
அப்புறம் நீங்களும் என்னைய வாங்க போங்கன்னு சொல்லாதீங்க. பொண்டாட்டி எப்படி உரிமையாக கூப்பிடுவாங்களோ அப்படி கூப்பிடுங்க. வாட்டி போட்டி இல்லை வாடி போடி எப்படியாச்சும் கூப்பிடுங்க. ஆனால் வாங்க போங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க. நீங்கள் என்னைய அப்படி கூப்பிடும்போது உங்களுக்கு நான் யாரோ மாதிரி இருக்கு. என்னைய உரிமையாக கூப்பிடுங்க மாமா.
அப்படியா? சரி, இனிமே நான் உங்களை வாங்க போங்கன்னு சொல்ல மாட்டேன். அடி கௌரி, என் கௌரி பொண்டாட்டி, சாப்பிட்டியாட்டி? என்னட்டி சாப்பிட்ட?
இப்படி கூப்பிட்றத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் சாப்பிட்டேன் மாமா. நாலு இட்லி சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நார்த் இந்தியாவில் வேற என்ன கிடைக்கும் சப்பாத்தியை தவிர? சப்பாத்தியும் அம்மா கொடுத்த வத்த குழம்பையும் வச்சு அர்ஜுன் மாமா சாப்பிட்டேன். சரி, உங்களுக்கு தூக்கம் வரலையா?
வரலங்க. உங்களுக்கு தூக்கம் வருதா? ஃபோனை வேணால் கட் பண்ணிவிட்டு படுத்து தூங்குங்க.
ம், எனக்கு தூக்கம் வரல. உனக்கு தூக்கம் வருதா என்னன்னு கேட்டுக்கிட்டேன். நீ தான் அப்பப்போ எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவேல, அதான் கேட்டேன். எனக்கு உன் கூட பேசிட்டே இருக்கணும் போல இருக்கு. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் கௌரி உன்னைய. I love you so much and I miss you so much.
எனக்கும் தாங்க உங்களை கண்ணு தேடுது. இந்த ரூமில் நான் மட்டும் ஒண்டியமாக தூங்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க. இப்போ என்ன செய்ய? கங்காவும் என் அம்மாவும் பக்கத்து ரூமில் படுத்திருக்காங்க. கங்காவை வச்சு என் பக்கத்தில் படுக்க சொல்லலான்னு பார்த்தா அவளும் வரமாட்டேங்கிறா. உங்கள் ரூமில் என்ன எதுக்குடி படுக்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. இப்போ என்ன செய்ய?
அம்பிட்டு பயமாவா இருக்கு? அப்படி பயமா இருந்தா நானும் நினைச்சு அங்க இருக்க பக்கத்துல இருக்க தலைவனிய கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கோங்க. போர்வையை நல்லா இழுத்தி பொத்தி படுத்துக்கோங்க, எந்த பயமும் வராது. என்ன சரிங்களா?
சரிங்க மாமா. வாங்க அருணாக்கா.
ஃபோனில் யாரு?
அருணாவா? இந்த நேரத்துல இவ எதுக்கு வந்தா?
அவங்க தான் பேசுகிறாங்க.
சரி சரி, ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு தலை வலிக்குது, சூடாக காப்பி போட்டு கொண்டோ.
என்ன கொழுப்பு இருந்தா ஏன் பொண்டாட்டியவே காபி போட்டு தர சொல்லுவா? ஏ கௌரி, முடியாதுன்னு சொல்லு.
ம், எப்படிங்க சொல்கிறது?
ஏய், உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு போய் காப்பி போடு.
ஆரம்பிச்சுட்டா இவ வேலைய. இவ என்னைக்கு வாய் திறக்கிறாளோ அன்னைக்கு தான் இவகிட்ட இருந்து இவளுக்கு விடிவு காலம் கிடைக்கும். அது வரைக்கும் இப்படிதான் ஓடும்.
அர்ஜுன் கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போய் காப்பி போடு.
அக்கா அது வந்து
சொல்கிறது புரியல, போ.
ம் சரிக்கா.
சொல்லு அர்ஜுன், எப்படி இருக்க? ஹலோ அர்ஜுன், நான் பேசுறது கேட்குதா? ஏன் எதுவுமே பேசாம அமைதியாக இருக்க?
ஹே அருணா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கொஞ்சமாவது டீசன்சி இருக்கா? ஒரு நியூ மேரிட் கப்புள் பேசிட்டு இருக்கோமே, இடையில வந்து போனை பிடுங்குற, கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை உனக்கு இது? அது மட்டும் இல்லாம ஏன் பொண்டாட்டி நீ எதுக்கு காஃபி போட சொல்ற? வீட்டுல வேற வேலைக்காரங்களே இல்லையா என்ன? இல்ல உனக்கு காஃபி போட தெரியாதா? ஏன் பொண்டாட்டி தான் உனக்கு காஃபி போடுற ஆளா? ஒழுங்கு மரியாதை நீயே போய் காஃபி போடு. என் பொண்டாட்டிகிட்ட போனை கொடு, நான் அவகிட்ட பேசணும்.
எவ்வளோ திமிரா பேசுகிறான் பாரு. ஆனால் நம்ம கோவத்தை அவன்கிட்ட வெளிக்காட்டிக்க கூடாது. இல்லைன்னா என் மேலே வெறுப்பு தான் வரும். அவனுக்கு ஏற்ற மாதிரி பேசி அவன் பொண்டாட்டி அவனுக்கு பிடிக்க விடாமல் பண்ணணும். அப்போ தான் நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆகும். I'm sorry அர்ஜுன், இனிமேல் இந்த தப்பு நடக்காது. நீங்கள் நியூ மேரிட் கப்பலுங்கிறத அப்பப்போ நான் மறந்துடுறேன். I'm very sorry.
இனிமே இது மாதிரி நடந்துச்சு அப்புறம் என்னை நீ மனுஷனாவே பார்க்க முடியாது. ஓ, கிச்சனுக்கு போய் நீயே காஃபி போட்டு குடி. என் பொண்டாட்டிகிட்ட ஃபோனை கொடு, நான் அவகிட்ட நிறையா பேசணும்.
சரி அர்ஜுன், இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இன்னைக்கு ஒரு நாள் உன் பொண்டாட்டி காஃபி போட்டா உன் பொண்டாட்டியோட கை உடஞ்சிருமா என்ன? இன்னைக்கு எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, அதனால தான் நான் அவகிட்ட உதவி கேட்டேன். எனக்கு அந்த உதவி கூட உன் பொண்டாட்டி செய்ய மாட்டாளா?
முடியலன்னா உங்கள் அக்கா கிட்ட சொல்ல வேண்டியதானே? தனா நீ போட்டு கொடுத்துருப்பாங்களே காஃபி.
என்ன அர்ஜுன் தெரியாமல் பேசுகிற? அக்கா தம்பிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கா, எப்படி அவளை நான் டிஸ்டர்ப் பண்ண முடியும்? சரி, கௌரி முடிச்சிருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்தேன். அவள் முடிச்சதா உட்காந்துருந்தா, அதான் சரி அவகிட்ட உதவி கேட்கலான்னு சொன்னேன். சரி, அந்த டாப்பிக்கை விடு. நீ சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ம் நானும் சாப்பிட்டேன். ஆ சொல்ல மறந்துட்டேன், உன் பொண்டாட்டியை லவ் பண்ணவன் அவளை நினச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டே திரியிறான். கௌரி கௌரின்னு கடந்து புலம்பிக்கிட்டு இருக்கான்.
என்ன அருணா உளர்ற? அந்த பையன் நீ செட் பண்ண ஆள் தானே? என் பொண்டாட்டி அந்த மாதிரி யாரையும் லவ் பண்ணல. அவ எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டா. இப்போ என்ன புதுசா ஒரு கதை கட்டுற? எனக்கு என் பொண்டாட்டி பத்தி தெரியும். அவ என்னை தவிர வேற யாரையும் லவ் பண்ணல.
என்ன அர்ஜுன் விளையாடுறியா? அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது. எனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நான் எதுக்கு அவளுக்கு ஒரு ஆள் செட் பண்ணி லவ்வர்னு சொல்லணும்? நிஜமாவே உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்து அவள் அந்த பையனை தான் லவ் பண்ணியிருந்திருக்கா. அந்த பையன் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டான். ஆதாரம் கூட என்கிட்ட இருக்கு. ஆனால் இதெல்லாம் உன் பொண்டாட்டிகிட்ட கேட்டால் கண்டிப்பாக உன் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டான். ஏன்னா நீ பணக்காரன். அவளுக்கு நீயும் வேணும் அவனும் வேணும். காலையில் கூட நீ இல்லாத நேரம் அவனை போய் பார்க்க போனான். உன் பொண்டாட்டி வரட்டும், ஆமாவா இல்லையான்னு மட்டும் கேளு.
இந்த பாரு அருணா, என் பொண்டாட்டி பத்தி தேவையில்லாத கதை கட்டி விடாத. எனக்கு என் பொண்டாட்டி பத்தி தெரியும். நீ தேவையில்லாம பேசுறத நிறுத்திட்டு என் பொண்டாட்டிட்ட போனை கொடு, நான் என் பொண்டாட்டிகிட்ட பேசணும்.
சரில, நான் சொன்னதை நீ நம்பலைல, உன் பொண்டாட்டி கறி வருவா, அவகிட்டே கேளு அவனை பார்க்க போனது உண்மையா இல்லையான்னு. அப்புறம் தான் நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு உனக்கு புரியும்.
அருணாக்கா, இந்தாங்கக்கா காஃபி.
ம் ரொம்ப thanks. இந்தா உன் புருஷன் லைனில் இருக்கான், பேசு.
ம் சரிக்கா. ஹலோ மாமா.
ஏ கௌரி, அருணா போயிட்டாளா?
போயிட்டான்னு சொல்ல.
ஆ ஆ போயிட்டாங்க.
அவன் இப்போ அவனை கேட்பான், ஆமான்னு சொல்லு. ஆமான்னு மட்டும் நீ சொல்லலை அப்புறம் நடக்கிறது வேறு.
ம்
ஆமா, இன்னைக்கு காலையிலேருந்து என்ன பண்ணீங்க? காலையில யாரையாவது பார்க்க போனீங்களா?
ஆ ஆமாம்.
பார்க்க போனீங்களா? யாரை பார்க்க போனீங்க?
அது யாரை பார்க்க போனேனா?
என் காதலனை பார்க்க போனேன்னு சொல்லு. அவன் பாவமாக அழுதுட்டு இருந்தான், சமாதானம் செய்ய போனேன்னு சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன்.
ம் சொல்லு.
ம்.
கௌரி, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். யாரை பார்க்க போனீங்க?
அது அது என்னோட என்னோட பழைய லவ்வரை பார்க்க போனேன் மாமா.
என்னது பழைய லவ்வரா? நீங்க யாரையும் லவ் பண்ணலன்னு சொன்னீங்க அன்னைக்கு? உண்மையை சொல்லுங்க கௌரி, நீங்க நெசமா அந்த பையல லவ் பண்ணீங்களா? அன்னைக்கு என்கிட்ட சொல்றதுக்கு பயந்துகிட்டு போய் சொன்னீங்களா?
அது
ஆமான்னு சொல்லு. ம் சொல்லு.
ஆமாங்க.
நாளைக்கு பேசுகிறேன்ட்டு ஃபோனை வை. ஃபோனை வைன்னு சொன்னேன்.
என்னங்க, நான் நாளைக்கு உங்ககிட்ட பேசுறேங்க.
நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, போனை வைக்கிறேன்னு சொல்றேன். நான் கேட்டதுக்கு இன்னும் முழுசா பதில் கிடைக்கல.
ஃபோனை வை.
ஹலோ கௌரி. ம், சம்திங் ராங். ஏதோ கௌரி என்கிட்ட தான் மறைக்கிறாங்க. அன்னைக்கு கேட்டதுக்கு நான் அந்த பையனை லவ் பண்ணல, உங்களை தான் லவ் பண்ணேன்னு சொன்னா வேற எதுக்கு அவ அவளை போய் பார்க்க போயிருக்கா? என்னை சுத்தி என்ன நடக்குது? இப்போ உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு என்கிட்ட மழுப்புறா. இதுக்கு மேல ஏதாச்சும் கேட்டுருவேன்னு ஃபோனை கட் பண்றா. இது உண்மையா பொய்யா? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சரி, காலையில ஃபோன் பண்ணுவோம். காலையில கிளியரா கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
இதோ பாரு பேக்கு, இனிமே நான் சொல்கிறது தான் நீ செய்யணும். எனக்கு என் அர்ஜுன் வேணும். நான் உன்கிட்ட அதான் நான் அன்னைக்கு சொன்னேன். ஆனால் நீ உன் புருஷன் கூட சேர்ந்து ஹனிமூன் கொண்டாடிட்டு வந்திருக்க. எம்பிட்டு தைரியம் உனக்கு.
அருணாக்கா, அன்னைக்கு நான் உங்ககிட்ட சரின்னு சொன்னதுக்கு காரணம் அவங்களும் உங்களை லவ் பண்ணுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க சொன்னாங்க நான் உன்னையே தான் லவ் பண்ணுறேன், அருணாவெல்லாம் லவ் பண்ணலன்னு சொன்னாங்க. அதனால தான் அவங்க கூப்பிட்டோன்னே நான் போனேன்.
அது எப்படி ஒத்துக்கிடுவான்? உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டு அதை எப்படி ஒத்துக்கிடுவான்? அவன் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன். ஆனால் அதை அவன் வெளிக்காட்டிக்க மாட்டேங்கிறான். இப்போ நான் சொல்கிறத மட்டும் நீ அவன்கிட்ட சொல்லு. பிறகு அவன் உன்னை வெறுத்து உன்னை வாழ்க்கையிலேருந்து தூக்கி எறிஞ்சிருவான்.
முடியாதுக்கா, அப்படிலாம் என்னால் அவங்கள விட்டு தர முடியாது. அவங்களோட இப்போ நான் ஒன்றா வாழ்ந்துட்டேன். எனக்கு அவங்க வேணும். அவங்க இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுக்கா. உங்கள் நல்ல குணத்துக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை அமைவாகக்கா. என்னையும் அவரே விட்டுருங்கக்கா.
ஓ, நான் சொல்கிறத மறுத்து பேசுகிற அளவுக்கு நீ வளர்ந்துட்ட. இதோ பாரு கௌரி, உன் அக்காலும் இந்த வீட்டுக்கு தான் வாழ வரப்போறா. அவள் இந்த வீட்டுக்கு வரணுமா வேணாமா? அவள் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்குது, நீ சொல்கிறதுல தான் இருக்குது.
வேணாக்கா, என் அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. அவளுக்கு பிடிச்சமான வாழ்க்கையை வாழணும். எனக்கு அதான் வேணும்.
அப்படின்னா இனிமே நான் சொல்ல போகிறத பூராத்தையும் அந்த அர்ஜுன் கிட்ட சொல்லு. பிறகு உன்னை அவன் வாழ்க்கையிலேருந்து தூக்கி எறிஞ்சிருவான், என்னைய கல்யாணம் கட்டிக்கிடுவான். என் ஆசை நிறைவேறினா மட்டும்தான் உன் அக்கா இந்த வீட்டுக்கு மருமகளாக முடியும். இல்லைன்னா அது நடக்காது. நான் ஏதாச்சும் பண்ணி அதை கெடுத்து விட்டுருவேன். ஏன்னா எனக்கு என் அர்ஜுன் வேணும்.
ம் சரிங்க அக்கா, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன்.
சரி சரி, கீழே பாய் விரிச்சு படு. நான் பெட்டில் படுக்கணும். என்ன பார்க்குற? இனிமேல் நான் இங்கே தான் படுக்க போகிறேன். ஏன்னா இது என்னோட ரூம், எனக்கு சொந்தமான ரூம். நானும் என் அர்ஜுனும் வாழ போகிற ரூம். உனக்கு இதில் துளி கூட உரிமை கிடையாது. கீழே படு. நீ இந்த வீட்டு வேலைக்காரி. வேலைக்காரி எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்தால் போதும். இதை எதையாச்சும் உன் புருஷன்கிட்ட சொன்ன பிறவு நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டியது வரும்.
சரிக்கா, நான் சொல்ல மாட்டேன்.
ம், பாய் வச்சு கீழே படு. நான் போய் என்னோட பேக் எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரிக்கா. ஐயோ ஆண்டவா, இது என்ன புது சோதனையா இருக்கு. என்னைய என் புருஷன் கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு என்னென்னமோ பிளான் பண்றாங்க. ஆனா என்னால தடுக்க முடியலையே. இது கங்கா கிட்ட சொல்லுவோமா? அதான் சரி, நாளைக்கு கங்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும். நம்ம சொல்லிட்டோம்னா கங்கா எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவா. இவங்க கிட்ட சரி சரின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும். அதான் சரியா இருக்கும்.
நீங்க தான் எங்க சத்யா சித்தப்பாவை கல்யாணம் கட்டிக்க போறீங்களா?
ஆமாண்டி தங்கம். உங்களுக்கு இந்த புது சித்தியை பிடிச்சிருக்கா?
ஊர்ல உங்களை எல்லாரும் வாயாடி வாயாடின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா?
ம்.
அஞ்சுமா, இப்பெல்லாம் யாரையும் சொல்லக்கூடாது. சித்தி கிட்ட மன்னிப்பு கேளு.
இல்லைக்கா பரவாயில்ல, நாம பாப்பா தானே சொன்னா. ஆமாண்டா குட்டிமா, சித்தி கொஞ்சம் வாயாடிதே. சித்தி வாயாடுறது உனக்கு பிடிக்கலையோ?
இல்ல சித்தி, நானும் வாயாடி தான். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு வாயாடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாமா?
சரி, கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கலாம்.
நீங்க படிக்கலாம் சொல்ல மாட்டீங்கள நம்ம மகா மாதிரி. ஏன்னா எப்ப பாரு நீ மகா படி படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. நீங்களே சொல்லுங்க ஃப்ரெண்ட், நான் இன்னும் ஸ்கூலுக்கே போகல. வேற எதுக்கு நான் படிக்கணும்?
அடியே வாயாடி, நீ படிக்கிறதுக்கு டிமிக்கி கொடுக்கறதுக்கு நீ இப்படிலாம் சொல்லிட்டு திரியிறியா? கங்கா சித்தியும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவங்க கிட்ட படிக்கலைன்னா கங்கா சித்தியும் உன்னை அடிப்பாங்க.
அவங்க கிடக்குறாங்க. சித்தி உன்னைய படியெல்லாம் சொல்ல மாட்டேன். சித்தி கூட எப்போ வேணாலும் நீ விளையாட வரலாம். ஆனால் மகாமா சொன்ன மாதிரி படிக்கவும் செய்யணும். ஏன்னா பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம். கங்கா சித்தி ஒழுங்காக படிக்காதனால தான் செங்கச்சூளையிலையும் தென்னந்தோப்புலையும் வேலை பார்த்துட்டு தெரிஞ்சேன். சித்தி மட்டும் நிறையா படிச்சிருந்தேன்னா பெரிய உத்தியோகத்துக்கு போய் நிறைய கை நிறைய சம்பாதிச்சிருப்பேன். அப்போது மகாமா சொல்கிறது தானே சரி. மகாமா என்றைக்கும் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அதனால அவங்க சொல்கிறதையும் கேட்கணும், சரியாம்மா?
சரி வாயாடி சித்தி.
ஏய், அப்படிலாம் கூப்பிடக்கூடாது. சாரி சொல்லி சித்திக்கிட்ட.
பரவாயில்லக்கா.
இல்ல, மா சொன்னது சரிதான். நான் உங்களை அப்படி சொல்லக்கூடாது. சாரி சித்தி.
சரிடா சமத்துக்குட்டி.
சரி அஞ்சுமா, போய் சாப்பிட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் கங்கா கூட விளையாடு. அதுக்குள்ள மகா மதியான சமையலை முடிச்சிருவேன். ம் சரி மகா, வா போலாம்.
ஏன் போலீஸ்காரே, அவ வாயாடி சொன்னோன்னே உங்களுக்கு வாயெல்லாம் பல்லா தெரியுது, என்ன விஷயம்? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் ஊர் பூரா என்னை வாயாடி வாயாடின்னு சொல்லி வச்சிருக்கீங்க.
நான் சொல்லிதே நீ வாயாடின்னு ஊருக்கு தெரியணுமா என்ன? ஊர் பூரா நீ போய் வாயாடிட்டு வந்து வாயாடின்னு பேர் வாங்கிட்டு என்னைய சொல்றான்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு யூனிஃபார்ம் போடாமல் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
இன்னைக்கு மஃப்டியில போய் ஒரு அக்யூஸ்ட பிடிக்க போறேன், அதான். சரி கொஞ்சம் சேஞ்சா இருக்கட்டுமே, ஒரே போலீஸ் யூனிஃபார்ம்லயே மாமனை பார்த்து போர் அடிச்சிருமேன்னு தான் கொஞ்சம் மாத்தி போட்டிருக்கேன். எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு மாமாவுக்கு?
சும்மா அள்ளுது போங்க. எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் உங்களை வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்க போகிறாளுங்க.
ஓ, அந்த அளவுக்கு அழகா இருக்கேனா மாமே?
பிறகு என் மாமனுக்கு என்ன குறைச்சல்? கருப்பு பேரழகில்ல நீங்கள்.
சோ சபா தாங்க முடியல. நீ இப்படி சொல்ல சொல்ல எனக்கு ஸ்டேஷனுக்கு போகவே தோணல. நான் இங்கே இருந்துட்டுமா?
ஒழுங்க ஸ்டேஷன் கிளம்பிருங்க. பிறகு அக்யூஸ்டை பிடிக்கலன்னு உங்களை வேலையை விட்டு நிறுத்திட போகிறாங்க.
ஆமா ஆமா, நீ சொன்னது சரிதே. சரி சாயந்தரம் பார்ப்போம், வரேன்.
ம் சரி மாமா. சரி நாமளும் உள்ளே போய் மகாக்காக்கு உதவி பண்ணுவோம். கங்கா, என்னடா கௌரி முகம்லாம் வாட்டமாக இருக்கு, என்ன விஷயம்? கங்கா கங்கா என்ன பக்கி?